Praise the Lord. 21ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசில் பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற தேவன் நாம் எங்கே வேறு வழியாய் மாறி போனாலும் அவர் நமக்கு எதிர்கொண்டு வந்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய சிரசிலே பொற்கிரீடத்தை தரிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனிடத்தில் நம்மை விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. தேவா என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும். உமது கரமே என்னுடன் இருந்து எல்லா தீங்குக்கும் விலக்கிடும் தேவனே. இயேசுவே தேவனே, இயேசு தேவா, தேவா என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும். ஆம் ஆண்டவரே, உத்தம ஆசீர்வாதங்களோடு எங்களை ஆசீர்வதிக்கிற உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை விட்டுக் கொடுக்கிறோம். இந்த நாளிலேயும் எங்களை ஆசீர்வதியும். ஓ, எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக நிலைநிறுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.